மகாராஷ்டிராவில் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் தேசியவாத காங்கிரஸ் கட்சி இரண்டாக உடைந்தபோது நாற்பது எம்எல்ஏக்கள் அஜித்பவாருக்கு ஆதரவு கொடுத்தனர். அஜித்பவாரின் ஆதரவாளர்கள் ஒன்பது பேருக்கு பா.ஜ.க. கூட்டணி அரசில் அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது. அஜித்பவாருக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்பட்டது. எம்எல்ஏக்களின் எண்ணிக்கை அடிப்படையில் தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் சின்னமான கடிகாரத்தை தங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்று கோரி தேர்தல் ஆணையத்தில் அஜித்பவார் மனு கொடுத்தார். அதன் அடிப்படையில் சரத்பவார் மற்றும் அஜித்பவார் அணியிடம் ஆதரவாளர்கள் பட்டியலை கொடுக்கும்படி தேர்தல் ஆணையம் கேட்டுக்கொண்டது. அவர்கள் கொடுத்த ஆவணங்கள் அடிப்படையில் அஜித்பவார் தலைமையிலான அணிதான் உண்மையான தேசியவாத காங்கிரஸ் கட்சி என்று தேர்தல் ஆணையம் அறிவித்தது. இதனால் சரத்பவார தலைமையிலான அணி தேசியவாத காங்கிரஸ் சரத்பவார் என்று அழைக்கப்படும் என்றும் தேர்தல் ஆணையம் அறிவித்தது. அதோடு சரத்பவார் அணிக்கு வேறு சின்னமும் ஒதுக்கப்பட்டுள்ளது. கட்சியின் பெயர் மற்றும் சின்னத்தை அஜித்பவார் அணிக்கு கொடுத்ததை எதிர்த்து சரத்பவார் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருக்கிறார். அம்மனு நிலுவையில் இருக்கிறது. தற்போது அம்மனு மீது இறுதி முடிவு எடுக்கப்படும் வரை அஜித்பவாரிடம் இருக்கும் கட்சி சின்னமான கடிகரத்தை முடக்க வேண்டும் என்றும் அவருக்கு வேறு சின்னம் ஒதுக்க வேண்டும் என்றும் கோரி உச்ச நீதிமன்றத்தில் சரத்பவார் அணி புதிய மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறது. சரத்பவார் மகளும் எம்பியும் தேசியவாத காங்கிரஸ் சரத்பவார் கட்சியின் செயல் தலைவருமான சுப்ரியா சுலே இது தொடர்பாக அளித்த பேட்டியில் கூறினார். கட்சியின் சின்னம் பெயர் ஒதுக்கீடு தொடர்பாக எங்களது மனு உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருப்பதால் அது தொடர்பாக இறுதி முடிவு எடுக்கப்படும் வரை அஜித்பவார் அணிக்கு புதிய சின்னம் கொடுக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றத்தில் கேட்டு இருக்கிறோம். தீரி எங்களுக்கு ஏற்கனவே ஒதுக்கிவிட்டனர். அதேபோன்று மற்ற அணிக்கும் புதிய சின்னம் ஒதுக்கப்பட வேண்டும். எங்களது மனு மீது உச்ச நீதிமன்றம் விரைந்து முடிவு எடுக்கும் என்று நம்புகிறோம். மக்களவைத் தேர்தலில் வாக்காளர்கள் மத்தியில் குழப்பம் ஏற்பட்டது. எங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டது. எங்களது மனு மீதான விசாரணை புதன்கிழமை நடைபெறுகிறது. கட்சியின் நிறுவனர் சரத்பவார். கட்சியின் சட்டப்படி கட்சியின் நிறுவன தலைவர் மற்றும் உறுப்பினர்கள்தான் கட்சி தொடர்பான முடிவுகளை எடுக்க முடியும். ஆனால் துரதிருஷ்டவசமாக மத்தியில் இருக்கும் கண்ணுக்கு தெரியாத சக்தியால் கட்சியின் சட்டங்கள் ஓரங்கட்டப்பட்டது. கட்சியின் பெயர் மற்றும் சின்னம் எதிரணிக்கு கொடுக்கப்பட்டுவிட்டது. அதனை எதிர்த்து எங்களது கட்சி உச்ச நீதிமன்றம் மனு தாக்கல் செய்திருக்கிறது. மகாராஷ்டிராவிற்கு நவம்பர் மாதம் சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கிறது. இத்தேர்தல் நேரத்தில் சரத்பவார் கட்சி உச்ச நீதிமன்றத்தை அணுகியிருப்பது அஜித்பவாருக்கு நெருக்கடியை கொடுத்திருக்கிறது. மக்களவைத் தேர்தலில் அஜித்பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் ஒரு தொகுதியில் மட்டும் வெற்றி பெற்றது. ஆனால் சரத்பவார தலைமையிலான கட்சி எட்டு இடங்களில் வெற்றி பெற்றது. பாராளுமன்றத்திலும் தேசியவாத காங்கிரஸ் அலுவலகத்தை சரத்பவார் அணி பயன்படுத்த பாராளுமன்ற செயலாளர் அனுமதி கொடுத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.